ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையை, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த பதிவை முழுமையாக கேட்டுவிடு என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, உன் துணையை வசியம் செய்வதற்கு அவள் ஒரு இடத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றாள் என் தங்கமே. அவள் யார், எதற்காக இப்படி உன் துணையை அடைவதற்கெல்லாம் இது போன்றெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய் என்றுதானே நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இதை முழுமையாக கேள் என் தங்கமே. நீ சந்தோஷமாக இருப்பதற்கும் சுகமாக இருப்பதற்கும் உன்னை சுற்றி பல விஷயங்கள் இருக்கும் பொழுது உன்னிடம் இல்லாத ஒன்றையும் உன்னிடம் நிலைக்காத ஒன்றையும் வரு பற்றி எண்ணிக்கொண்டு அதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயே என் தங்கமே. உன் வருத்தங்களை எல்லாம் உன் நிலை தடுமாற வைக்கின்றது. அந்த தடுமாற்றம் உனக்கு பயத்தை கொடுக்கின்றது என் குழந்தையே. உனக்குள் இருக்கின்ற பயமே உன்னை சிதைத்து கொண்டிருக்கின்றது என் குழந்தையே. உன் முகங்களை எல்லாம் இறுக்கமாக்கி உன்னை நோயாளி போல காட்டிக் கொண்டிருக்கின்றது என் குழந்தையே. நீ சிந்தனை உன் நம்பிக்கை உன் சிந்தனைகள் எல்லாம் உன் நம்பிக்கையை சிதைத்து சீர்குலைக்க வைக்கின்றது என் தங்கமே. இப்படி ஒவ்வொன்றும் உனது மனதிற்குள் ஏற்கா ஏற்காத விஷயங்களை எல்லாம் நீயே ஏற்க வைத்து உன் மனதை உளைச்சல் படுத்தி கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது தத்தளித்து கொண்டிருக்கின்றது உன் மனமும். எதை எதையெல்லாம் நம் மனதில் போட்டு இப்படி எதற்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று உன் மனம் உளைச்சல் பட்டு வருத்தத்தில் ஆழ்ந்து விட்டது என் குழந்தையே. நான் என்றும் உன் கைகளை பிடித்தேனோ அன்றிலிருந்து இன்று முதல் நீ கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி உனக்கு நன்மைகளை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கு அடிக்கடி கூறுவது ஒன்றுதான், நீ எப்பொழுதும் கலங்காமல் தைரியமாக இருக்க வேண்டும், எதையும் தன்னம்பிக்கையோடு செயல்படுத்த வேண்டும் என்று உனக்கு அடிக்கடி கூறிக்கொண்டே இருக்கின்றேன் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் ஒரு மாற்றம் வர வேண்டும் அப்பா என்று கேட்கின்றாய் அல்லவா? உன் உனக்காக இப்பொழுது ஒரு மாற்றத்தை கொடுக்க போகின்றேன். அது உனக்கு நல்ல மாற்றமாக இருக்கும் என் தங்கமே. உன் துணையை வசியம் செய்யும் அந்த பெண் யார் தெரியுமா? உன் துணையை தன் வசியம் ஆக்கிவிட வேண்டும் என்று ஒரு பெண் அந்த செயலை செய்து கொண்டிருக்கின்றார். அது யார் அப்பா என்றுதானே நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அது யார் என்று தெரியுமா? அது வேறாரும் கிடையாது. நீ நல்லாக தெரிந்தவர்தான், உனக்கு நன்று பழக்கமுடையவர் ஒரு உறவுதான். தினமும் நீ பார்க்கக்கூடிய ஒரு உறவுதான். நீ பார்த்தும் பழகி பேசி இன் நெருக்கமான உறவுதான் என் தங்கமே. அது யார் என்று உன்னிடம் கூற வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. அது யார் என்றால் உன் பக்கத்து வீட்டில் இருக்கும் ஒரு பெண்தான் என் தங்கமே. அந்த பெண் உன் கணவனை அடைந்து விட வேண்டும் என்றும் ஆசைப்பட்டு இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற அந்த ஆசை மோகத்தினால் உன் கணவனை அடைந்து விட வேண்டும் என்ற திட்டத்தில் அவள் ஏதேதோ செய்து கொண்டிருக்கின்றாள் என் தங்கமே. அவளை நீ எவ்வளவெல்லாம் நம்பினாய், ஆனால் அவள் எப்படி இருக்கிறாள் என்று பார்த்துக்கொள். சற்று அவளிடம் இருந்து ஜாக்கிரதையாக இருந்து கொள் தங்கமே. ஆனால் இதையெல்லாம் அறியாத நீயோ அவரை நம்பிக்கொண்டு அவரிடமே போய் உனது கஷ்டம் நஷ்டம் என்று உன் ரகசிய விஷயங்களை எல்லாம் அவரிடமே சொல்லிவிடுகின்றாயே என் தங்கமே. ஆனால் அதையெல்லாம் அவள் தெரிந்து கொண்டு உன் துணையையே வசியம் செய்துவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாள். உன் துணையை அடைந்து விட வேண்டும் என்று கனவு கோட்டை கட்டி கொண்டிருக்கின்றாள் என் தங்கமே. ஆனால் அவளுக்கு தெரியவில்லை உன் அப்பன் உன்னோடு துணையாக இருப்பேன் என்று. அவளிடம் இருந்து நீ சற்று ஜாக்கிரதையாக இருந்து கொள். இனியாவது புரிந்து நடந்து கொள் என் தங்கமே. உன் அப்பன் இருக்கவே சரியாக போச்சு. இல்லை என்றால் என்ன ஆகி இருக்கும் உன் வாழ்க்கை? யார் என்ன சொன்னாலும் சரி, நீ உன்னுடைய வாழ்க்கையில் என்ன இருந்தாலும் அதை வைத்து நீ சந்தோஷமாக வாழ்ந்து பழகிக்கொள் என் தங்கமே. உன்னை சுற்றி இருப்பவர்களெல்லாம் இப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றார்களே என்று ஒரு நாளும் கஷ்டப்படாதே. நான் எவ்வளவு கஷ்டப்படுகின்றேனோ அவ்வளவு கஷ்டங்களையும் உன்னிடத்தில் இருந்து எடுத்து நிச்சயமான நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு கொடுப்பேன் என் தங்கமே. பணம் இல்லாதவன் நிம்மதியாக இருப்பான், நிச்சயம் இது உண்மை என் தங்கமே. பணம் இருக்கிறவன் கூட அவ்வளவு நிம்மதி இருக்காது. ஆனால் பணம் இல்லாதவன் மிகுந்த நிம்மதியுடன் இருப்பான் என் குழந்தையே. அதை எண்ணி வாழ்க்கை மகிழ்ச்சியோடு எடுத்து செல் என் குழந்தையே. உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக முன்னேற வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன் என் தங்கமே.
நிச்சயமாக முன்னேற்றுவாய். யார் யார் இடம் என்னென்ன பேச வேண்டும் என்பதை அறிந்து புரிந்து பேசிக்கொள் என் தங்கமே. பழகியவரிடமெல்லாம் உன் உன்னை பற்றி அனைத்து விஷயங்களையும் கூறிக்கொண்டிருக்கின்றாதே. உங்கள் இருவருக்குள் இருக்கின்ற ரகசியங்கள் எப்பொழுதும் ரகசியமாகவே இருக்க வேண்டும். அது வேறு யாரிடமும் சொல்லிவிடக் கூடாது என் தங்கமே. இதில் நீ மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டும். உன்னுடைய அத்தனை துன்பங்களையும் முடிவிற்கு கொண்டு வந்து இன்பமாக மாற்றி கொடுக்க போகின்றேன். இன்றிலிருந்து உனக்கான வசந்த காலத்தை நான் கொடுத்து அதை உனக்காக ஆரம்பப்படுத்தி விடுகின்றேன் என் குழந்தையே. நீ வாழும் இந்த உலகில் பல நன்மைகளும் தீமைகளும் நிறைந்தே இருக்கின்ற. ஆனால் உனக்கு நன்மையை கொடுக்கத்தான் உன் அப்பன் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன் என் தங்கை. உனக்கு நடக்க இருக்கும் அத்தனையிலிருந்தும் உன்னை எச்சரிக்கைப்படுத்தி கொண்டே இருக்கின்றேன். ஆனால் நீ காது கொடுத்து அதை கேட்டாயானால், நீ அதிலிருந்து கவனமாக இருந்தாயானால் அது உன்னை தாக்காமல் நீ அதிலிருந்து தப்பித்து விடலாம் என் குழந்தையே. உன்னை படைத்த உன் அப்பன் என்றும் உனக்கான நல்லதையே சொல்லி நல்லதையே நடத்துவான் என்று நம்பிக்கை உன்னிடம் இருக்கும் வரை உனக்காக உன் அப்பன் எங்கிருந்தும் உனக்கு தேடி வந்து விடுவேன் என் தங்கமே. இது உனக்கான பதிவு என்று நினைத்தால் நீ நிச்சயம் இதை ஜாக்கிரதையாக இருந்து கொள். அவர்களிடமிருந்து அவர் உன் கணவனை பறித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் உன்னிடம் பழகி உன்னிடம் இருக்கின்ற அத்தனை ரகசியங்களும் அவள் தெரிந்து கொண்டு இருக்கின்றாள். அவளிடம் இருந்து சற்று ஜாக்கிரதையாக இருந்து கொள் என் குழந்தையே. உனக்கான வாழ்க்கையை அவள் பறித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்றாள் என் குழந்தையே. ஆனால் என் குழந்தையின் வாழ்க்கையை அவ்வளவு எளிதில் யாரும் பறித்துவிட முடியாது என்பது இந்த அப்பனுக்கு நன்றாக தெரியும். அதற்காக உன்னிடம் வந்து இதையெல்லாம் சொல்லி உன்னை எச்சரிக்கைப்படுத்திவிட்டு போய்விடலாம் என்று நினைத்தேன் என் குழந்தையே. எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இரு. உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை நான் கொடுக்கின்றேன். இந்த உலகில் உனக்கு நீ கண்ட கனவும் நீ நினைத்த அனைத்தையும் உனக்கு அடைய செய்வேன் என் தங்கமே. நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்து விடுவேன். ஓம் நமச்சிவாய. சிவகோம் நமக. வாழ்க வளமுடன்.